கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகஸ்ரீடம் 1, 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய ரிஷபராசி நேயர்களே, தங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கின்றது என்று பார்ப்போம். புதன் தங்களுக்கு சாதகமாக இடத்தில் இருப்பதால் தங்களின் வருவாயும் லாபமும் மேம்படும். பொருளாதாரம் உயரும். வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுக்கு வேண்டிய வசதிகள் செய்து கொள்ளும் வாய்ப்பு கிட்டும். வேலையில் இடமாற்றம் ஏற்படும். வேறு இடங்களுக்கு சம்பள உயர்வுடன் மாறும் வாய்ப்பும் ஏற்படும். பலருக்கு வெளியிடம் வெளி மாநிலம் செல்லும் வாய்ப்புகள் அமையும். புதிதாக வேலையில் அமர்வார்கள். புதிய புதிய பொருள்கள் சேரும். கேட்ட இடங்களில் அல்லது புதிய கடனுக்காக அப்ளை செய்துள்ள இடங்களில் பணம் கிடைக்கும். தெய்வ காரியங்களில் ஈடுபடுவார்கள். குடும்பத்துடன் குலதெய்வம் மற்றும் ஆலயங்களுக்கு சென்று கொண்டாடும் வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் புதிய உறவுகள் ஏற்படும். புதிய குழந்தை செல்வங்கள் பிறந்து குடும்பத்தில் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். தங்களுக்கு வழக்கு நிலுவையில் இருந்தாலோ அல்லது அவப்பெயர் இருந்தாலோ அவை விலகி நற்பெயர் உண்டாகும். தங்கள் மதிப்பு உயரும். பிறர் தங்களை பாராட்டுவார்கள். அலுவலகங்கள் மற்றும் தொழில் ஸ்தானங்களில் பெரிதும் மதிக்கப்படுவீர்கள். வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எது ஒன்றையும் சற்று நிதானமுடன் சிந்தித்தும் பேசுங்கள். பொதுவாக நீங்கள் பேசும் ஒவ்வொரு சொல்லும் உங்களுக்கே எதிரியாக மாறும் வாய்ப்பு உள்ளது. புதிய சொத்துக்கள், பொருட்கள், வண்டி வாகனங்கள் சேரும். தொழில் முன்னேற்ற பாதையை கண்கூடாக பார்ப்பீர்கள். அதன் வேகத்தையும் உணர்வீர்கள். தொழிலில் புதிய பார்ட்னர்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பும் உண்டு. மாணவர்கள் இதுவரை படித்து வந்ததை விட மிகவும் அக்கறையும் முயற்சியும் எடுத்து கஷ்டப்பட்டு படிப்பார்கள். அதன் பயனாக அவர்கள் நல்ல ஒரு நிலையை எட்டும் வாய்ப்பை பெறுவார்கள். மிருகசீர நட்சத்திர நாதனாகிய பிப்ரவரி 21 வக்ர நிவர்த்தியாவதால் மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் எதிலும் 21 பிப்ரவரி 21 வாக எதிலும் சற்று எச்சரிக்கையாகவும் பாதுகாப்புடனும் செயல்படுவது நல்லது. அன்பார்ந்த நேயர்களே, எனது வீடியோவை பிடித்திருந்தால் மேலும் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் பதிவு செய்யும் வீடியோக்கள் தங்களை வந்து அடைவதற்கும் என்னை ஊக்கப்படுத்துவதற்கும் எனது வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது, மேலும் லைக் மற்றும் ஷேர் செய்ய வேண்டியது.
சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் தேடி வரும். மன நிம்மதியை உண்டு பண்ணும் வரன்கள் அமையும். பூர்வீக சொத்துக்களில் உள்ள வில்லங்கங்கள் நீங்கி உங்களுக்கு உடைய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அதற்கான ஏற்பாடுகள் நிகழும். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களுக்கு பிப்ரவரி 22, 23ஆம் தேதியும், ரோகிணி நட்சத்திரத்திற்கு பிப்ரவரி 23, 24ஆம் தேதியும், மிருகஸ்ரீஷம் 1, 2ஆம் பாதங்களுக்கு பிப்ரவரி 24ஆம் தேதியும் வருகின்றது. இந்த சந்திராஷ்டமம் வரும் நாட்களில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். அந்த நாட்களில் தேவையில்லாது நாம் எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது. தேவையில்லாத விதத்தில் நம்மை அழைத்து சென்றுவிடும். அதுபோல் நாம் பயணங்களை அன்று தேதியில் தவிர்ப்பது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. இவை அனைத்திற்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சிவஸ்தலங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பொருள்கள் கொடுத்து இல்லாதவர்களுக்கு அன்னதானம் மற்றும் வஸ்திரதானம் செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக இந்த மாசி மாதம் என்பது தங்களுக்கு சிறப்பான மற்றும் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.